ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். அயோத்தியில ஸ்ரீராமனுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னைக்கு நமக்கு பிராண பிரதிஷ்டை இருக்கு. எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், நிறைய விவாதம் வந்துட்டு இருக்கு. இது கும்பாபிஷேகம் இல்லை, பிராண பிரதிஷ்டை. பிராண பிரதிஷ்டைனா இது பெரிய கோவில். கோவில்லாம் கட்டணும், ராஜராஜ கோவில் சோழன் கோவில் கட்டணும்னா கிட்டத்தட்ட எழுபது வருஷம் எண்பது வருஷம் ரெண்டு தலைமுறைலாம் கட்டியிருக்காங்க. அதனால இந்த கோவிலை பொறுத்த மட்டும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா தேவையான பணம், தேவையான விஷயங்கள் எல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இதை உறுதியாக நம்மளால் கட்ட முடியுங்கிறதுனால அசோக் சிங்கல்ஜின்னு ஆர்எஸ்எஸோட பிரச்சாரக், விஸ்வ இந்து பரிஷத்தோட அகில பாரத தலைவராக இருந்தார். அவர் நெடுநோக்கு பார்வை, இந்த இடமெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டார். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வேலை ஆரம்பிச்சது இது. ஒரு இப்போ ஏதோ இப்போதான் கோர்ட்டில் கொடுத்தாங்க உடனே நம்ம கட்ட ஆரம்பித்தோம் இல்லை, முப்பது வருஷமாகவே செதுக்கிட்டு இருந்த அந்த தூண்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான். அதனால் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுக்க முடிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படி சொன்னால் இது வந்து ஒரு முப்பது வருஷத்தோட பலன். ஆகையினால இப்போ நம்ம வந்து பண்ணுறது பிராண பிரதிஷ்டை. காரணம் மக்களுக்கு கூட நம்பிக்கை வரும். ஒரு அவமான சின்னத்தையே பார்த்து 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 பழகி போன மக்களுக்கு ஒரு தன்மான சின்னத்தை இமீடியட்டாக கொடுக்கணும். அதனால் காலதேச வர்த்தமானங்களில் சில சுவாமிஜிலாம் பேசுகிறாங்க, இல்லை இல்லை முழுக்க முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே நான் இந்த நான் ஆரம்பிக்கலாம், என் பேரெல்லாம் அதை கட்ட முடியும். ஏன்னா அந்த மாதிரியான வர்ணனைகள், அந்த மாதிரியான திட்டங்கள் இருக்குது. அதனால் உடனடியாக பிராண பிரதிஷ்டை பண்ணுறோம், ராமனை அந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணுறோம். அதுக்கப்புறமா மக்கள் பெரிய அளவில் வருவாங்க. அது மூலமாக டோட்டல் சேஞ்ச் இன் பாரத், பாரத நாட்டில் தன்மையே மாறணும். அடிமை சாசனம் போய் தன்மான சின்னம் எந்திரிக்கணும். நெஞ்சு நிமிர்ந்து போகணும், தலை குனிஞ்சு நிற்க வேண்டாம், சார் சொல்ல வேண்டாம், கை கொடுக்க வேண்டாம். மாறாக நெஞ்சு நிமித்தி என்னுடைய ஆத்மா உன்னுடைய ஆத்மா ஒன்று தாண்டா, உன்னோட ஆத்மாவுக்கு தான் நான் வணக்கம் சொல்கிறேன் அப்படிங்கிற பண்பு வரணும். ஆகையினால நாம கூட எப்படி நான் ஹிந்துவாக வாழணும்னு சொன்னேனோ அதே போல் ராம ஜென்மபூமி ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பிரதிஷ்டை ஆகும்போது நாம் எல்லா நம்ம நம்ம அருகில் இருக்கிற கோவில்களில் நாம் வந்து அபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். ராமநாம விஜய மகாமந்திரம், ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 அதை நூற்றி எட்டு வாட்டி சொல்லணும். அதுக்கப்புறம் நல்ல பிரசாதம், தலை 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 நல்ல பசும் நெய் போட்டு ஜம்முன்னு பிரசாதம் செஞ்சு மக்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ணணும். சுண்டல் செய்யணும். ஒரு கல் உப்பு எக்ஸ்ட்ராவே போடுதான் நான் சொல்கிறேன். காரணம், ராமனோட உப்பை சாப்பிடணும். ராமன் மாதிரி வாழறதுக்கு பல இளைஞர்கள் முன் வரணும். அதனால் நாம் வந்து அந்த பண்ணணும். மதிய நேரத்தில் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி மட்டும் அந்த பிராண பிரதிஷ்டை நடக்கிற வைபவத்தை நாம் அத்தனை பேர் பார்க்கணும். அன்னைக்கு கரண்ட் இருக்காது.
ஏன்னா எதிரான ஆட்கள் நிறைய பேர் அந்த டிஎன்இபிலெல்லாம் இருக்கிறதுனால கரண்ட் விட மாட்டான். பார்த்துட்டா எனக்கு நம்பிக்கை வந்துருங்கிறதுனால கரண்ட் இருக்காது. அதுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணிக்காங்க. சாயந்தர நேரத்தில் தீபாவளி கொண்டாடணும். இன்னொரு தீபாவளி. நான் நேற்று சிவகாசியில் இருந்தேன். நீங்களாம் டப்பாஸ் ரெடி பண்ணுங்க சொன்னேன். அதனால் வெடிகள் வெடிக்கணும், கும்பகோணம் விடணும், சரசக்கரை விடணும். அதுக்கு மாலையில் விளக்கெல்லாம் ஏற்றி இன்னொரு தீபாவளியாக நம்ம கொண்டாடணும். இந்த ராமன் வெளியில் போய் நானூற்றம்பது வருஷம் ஆச்சு. மீண்டும் அந்த அரியணையில் வந்து அவனோட இடத்துல வந்து உட்கார்றத கண்கொள்ளா காட்சியை பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் கொண்டாடவும் செய்யணும், மற்றவங்களையும் கொண்டாட வைக்கணும். இதுதான் நம்மளுடைய வேலை. இது வந்து குறிப்பாக இருக்குது. அந்த விஷயத்துக்கு நிச்சயமாக அதை எடுத்துப்பீங்கிற நம்பிக்கையோட நான் என்னோட வக்தாவை நிப்பாட்டிக்கிறேன். வணக்கம்.
நன்றி, நன்றி.